வணக்கம் அன்பு மக்களே, உங்களுக்காக இன்று கோவை மாவட்டம் பேரூர் ரோடு, கோவை கொண்டாட்டம் ஆப்போசிட் தீத்திப்பாளையம் என்ற அழகிய ஊரில் AKC வழியாக விவேகானந்தா நகர் அருகிலேயே 5.5 சென்ட் வடக்கு பார்த்த இடம் விற்பனைக்கு உள்ளது. வெஸ்டர்ன் ரிங் ரோடு 500 மீட்டரில் தான் அமைந்துள்ளது. நீளம் அகலம் 60க்கு 40. இதன் விசேஷம் என்னவென்றால் குடியிருப்பு பகுதியில் இந்த சைட் அமைந்துள்ளது. ஒரு சென்டின் கடைசி விலை 7.5 லட்சம். இங்கு 9 லட்சம் மற்றவர்கள் சொல்கின்றார்கள். பஞ்சாயத்து அப்ரூவ்டு சைட், 30 அடி ரோட்டில் இந்த பூமி அமைந்துள்ளது. ஆகவே மிக விரைவாக வரும்பொழுது உங்களுக்கு இந்த இடம் கிடைக்கும். வாருங்கள், பாருங்கள். மிக விரைவாக ஒரு நல்ல இடத்தை, நல்ல வீட்டை கட்டிக்கொள்ளுங்கள். வணக்கம்.